Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோ மூலிமா தெரிஞ்சு பலன் பெறுங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மே மாதத்துடைய 8ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து சித்திரையுடைய 25ஆம் நாள். கிழமை வந்து நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய வியாழக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வியாழக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான வியாழக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன முக்கியமான வியாழக்கிழமை அப்படின்னு கேட்குறீங்களா? நாளைய வியாழக்கிழமை மதுரையிலேயே ரொம்ப கொண்டாட்டமாக இருக்கும். ஏன்னா நாளைய வியாழக்கிழமை மதுரை மீனாட்சியுடைய திருக்கல்யாணம். அந்த திருக்கல்யாணத்தை பார்க்க அவ்வளவு கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். நாளைய மதுரை மீனாட்சி கல்யாணம் மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு சிறப்பும் நாளை நாள் அடங்கியிருக்கு. இன்னொரு சிறப்பு என்னன்னா, நாளை நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் ஏகாதேசியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஏகாதேசி ரொம்பவே சக்தி வாய்ந்த ஏகாதேசி. சித்திரை மாதம்னா சொல்லவே தேவையில்ல. சித்திரை மாதம் ஒரு தெய்வீகமான மாதம் என்று சொல்லலாம். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஏகாதேசி சக்தி வாய்ந்த ஏகாதேசியாக சொல்லப்படுது. இந்த ஏகாதேசியில் நாளை நாள் மிக முக்கியமான சில விஷயங்கள் செய்யணும். அது என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பயன்பெறுங்க. சரி வாங்க, நாளை நாள் என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத தெளிவாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனும் அடைய முடியும். ஆக்சுவலி நாம் செய்யக்கூடிய சில காரியங்கள் உடனுக்குடனே நடக்கும். ஒரு சிலருக்கு நாம் என்னதான் வந்து முட்டி மோதினாலும் நாம் செய்யக்கூடிய காரியங்கள் தடைகளாகவே இருக்கும். அதாவது ஒரு நல்லது நாம் செய்யணும்னு நினச்சா கூட அதில் 1002 தடைகள் இருக்கும். இப்படி தடைகளை சந்திக்கக்கூடிய வாழ்க்கையில் தடைகள் பொடி பொடியாக மாற நாளைய இந்த சக்தி வாய்ந்த ஏகாதசியில் இந்த 3 விஷயங்களை செய்ய மறக்கக்கூடாது. என்ன 3 விஷயங்களை செய்யணும், அதை செய்யறதுனால தடைகள் எப்பேற்பட்டதாக இருந்தாலும் பொடி பொடியாக மாறுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பொடி பொடியாக மாறும். அதுக்கு நாளைய நாள் செய்ய வேண்டிய விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நடந்துக்கிறது முக்கியம். அதை முதல்ல நாளை நாள் வந்து பாருங்கள்.
ஏகாதசிங்கிறது பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெறுவதற்குரிய நாள். ஏகாதசியில் எவர் ஒருவர் விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்தோ அல்லது பெருமாள் மந்திரங்களை பக்தி சிரத்தையோடு உச்சரிக்கிறாங்களோ அவங்களுக்கு பெருமாளுடைய பிரியத்திற்கு உரியவராக மாறுவாங்க. இது இப்போ சொல்லப்படல, பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பெருமாளை வழிபாடு செய்தால் பெருமாளுக்கு பிடிச்ச பிரியவர்களாக நாம் மாறிடுவோம். அதுதான் உண்மை. புரட்டாசி மார்கழி மாதங்களில் வரக்கூடிய ஏகாதசியை போன்று சித்திர மாதத்தில் வரக்கூடிய நாளைய ஏகாதசியும் மிகவும் சிறப்புக்குரியது. ஆக்சுவலி நாளைய நாளில் நாம் குறிப்பிட்ட சில விஷயங்களை செய்வதா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்கள்ல இருந்து விடுபட்டு அளவில்லாத நன்மைகளை பெற முடியும். அளவில்லாத நன்மைகளை பெற நாளை நாள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அதை மறக்காமல் செய்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நாளை நாள் சித்திரை மாதத்தில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி. இந்த ஏகாதசி வியாழக்கிழமை நாளை நாள் வருது. ஆக்சுவலி பகவத்கீதை உபதேசிக்கப்பட்ட நாளுங்கிறது நாளை நாள் சொல்லலாம். நாளை நாள் என்பதால் இதை நாளை நாள் ரொம்பவே முக்கியமான நாளாக கருதப்படுது. பொதுவாக நாளைய ஏகாதசி திருநாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே நம்ம வாழ்க்கையை புரட்டி எடுக்கிற மாதிரி. அதனால் இந்த ஏகாதசியை கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணக்கூடாது. இந்த ஏகாதசியான நாளை நாளில் விரதம் இருந்து வழிபடணும். அப்படி விரதம் இருந்து வழிபட்டால் நமக்கு மட்டுமின்றி நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவங்களும் நீங்கி அவர்களுக்கும் மோட்சம் கிடைக்கும். இது ஒரு ஐதீகமாக சொல்லப்படுது. இந்த ஐதீகத்துக்கேற்ப நாளை நாள் செயல்படுங்க. நாளைய ஏகாதசி என்று விரதம் இருந்து பெருமாளை வழிபடுபவர்களுக்கு பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு மோட்ச நிலையான வைகுண்டத்தை அடைய முடியும். நாளை நாளில் குறிப்பிட்ட சில விஷயங்கள் நான் சொல்கிறத செய்கிறதுனால வாழ்வில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே நீங்கும். நம்மளுடைய வாழ்க்கையை பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை அடைவதற்கு உதவியாக இருக்கும். அப்படி நாளைய ஏகாதசி என்று என்னென்ன விஷயங்களை செய்தால் தடைகள் நீங்கும் என்பதை இந்த வீடியோவில் தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொள்வது முக்கியம் இல்லை, இதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஸோ தடைகள் விலக செய்ய நாளை நாள் செய்ய வேண்டியதை வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாளை நாள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் விஷ்ணு வழிபாடு. நாளை நாளில் பெருமாளை வழிபாடு செய்து துளசியில் மணி மாதிரி ரெடி பண்ணி அந்த மாலைகளை கையில் வைத்து கொண்டு பெருமாளுடைய மந்திரங்களை ஒவ்வொன்றாக ஜபம் செய்வது சிறப்பு.
அதோடு பெருமாளுக்கு நாளை நாள் பால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யலாம். இதை நாளை நாள் செய்வதால் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள் ஆகியவற்றிலிருந்து விடுபட முடியும். அதனால் நாளை நாள் ஃபஸ்ட்டு விஷயமாக விஷ்ணு வழிபாடு செய்யணும். அதுவும் நான் சொன்ன முறையில் விஷ்ணு வழிபாடு செய்யணும். அப்புறம் ரெண்டாவது நாளை நாள் செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னா தானம். ஆக்சுவலி நாளைய வியாழக்கிழமை ஏகாதசி என்று செய்ய வேண்டிய மிக முக்கியமான ரெண்டாவது விஷயமே தானம்தான். பெருமாளுக்கு மிகவும் விருப்பமான வியாழக்கிழமை இந்த ஏகாதசி வந்ததுனால மிகவும் விருப்பமான மஞ்சள் நிறத்திலான பொருட்களை நாளை நாள் தானம் செய்வது மிக மிக விசேஷமானது. குறிப்பாக மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஆடை, மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய பழங்கள், மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய ஸ்வீட் இந்த மாதிரி நாளை நாள் வாங்கி அதை பெருமாளுக்கு வீட்டில் இந்த மாதிரி இலை போட்டு படைத்து அதை ஏழைகளுக்கு தானம் கொடுக்கலாம். இந்த மாதிரி தானம் நாளை நாள் கொடுக்கறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் நீங்கி மங்களமும் மகிழ்ச்சியும் பெருகும். ஸோ அதனால் ரெண்டாவதாக இந்த விஷயத்தை கண்டிப்பாக நாளை நாள் செய்திடுங்க. அப்புறம் நாளை நாள் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வாழை மரம் இருக்குல்ல, அந்த வாழை மரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளை நாள் ரொம்பவே முக்கியமானதாக சொல்லப்படுது. மகாவிஷ்ணு வாழை மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். இதனால் வளர்ச்சி, பெருக்கம், மங்களம் ஆகியவற்றின் அடையாளமாக கருதப்படக்கூடிய வாழை மரத்துக்கு முன்பு நாளை நாள் தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இது முக்கியமான வழிபாடாக கருதப்படுது. ஆக்சுவலி நீங்கள் தான தர்மங்கள் செய்கிறது, அதுக்கப்புறம் விஷ்ணுவுடைய மந்திரத்தை சொல்வது, இதை ரெண்டும் கூட நாளை நாள் மிஸ் பண்ணால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாழை மர வழிபாடு நாளை நாள் மிஸ் பண்ணக்கூடாது. நம்ம இந்துக்களுடைய வழிபாடுகளில் வாழை மரம் என்பது மிக முக்கியமான இடத்தை பிடிக்கிறது. பாரம்பரிய நம்பிக்கைகள் படி மகாவிஷ்ணு வாழை மரத்தில் வாசம் செய்வதாக ஐதீகம். ஆக்சுவலி வாழை மரம் வளர்ச்சி, பெருக்கம், மங்களம் இதுக்கெல்லாம் அடையாளமாக கருதப்படுது. அதனால தான் கல்யாண வீட்டில் வரவேற்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வாழை மரமானது கட்டப்படுது. அந்த வாழை மரத்தை நாளை நாள் நாம் தீபமேற்றி வழிபாடு செய்யணும். இது முக்கியமான வழிபாடாக கருதப்படுது. வாழை மரம் எங்கே இருக்கோ அங்கே ஒரு விளக்கேற்றி பெருமாளே நீதான் எனக்கு துணையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொன்னாலே போதும், உங்களுக்கு பெருமாளுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அவ்வளவுதாங்க. நாளைய இந்த ஏகாதசியில் நாம் கடைபிடிக்க வேண்டிய அந்த 3 விஷயங்கள் இதுதாங்க. இந்த 3 விஷயங்கள் நீங்கள் செய்கிறதுனால உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும். ஸோ நம்பிக்கையோடு செய்து உங்களுக்கு ஏற்படக்கூடிய தடைகளை பொடி பொடியாக மாற்றிக்குங்க.
இதை நீங்கள் செய்து பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாளுடைய சிறப்பையும் நாளை நாள் பண்ண வேண்டிய இந்த பரிகாரங்களை கரெக்டாக வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரங்களை பண்ணி பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.